தமிழால் உன் புகழ் பாடி தேவா நான் தினம் வாழ வருவாயே திருநாயகா. வரம் தருவாயே உருவானவா. தமிழால் உன் புகழ் பாடி தேவா நான் தினம் வாழ வருவாயே திருநாயகா. என்னைச் சூழும் துன்பங்கள் கணையாக வரும்போது துணையாக என்னை ஆள்பவா. என்னைச் சூழும் துன்பங்கள் கணையாக வரும்போது துணையாக என்னை ஆள்பவா. மனநோயில் நான் மூழ்கி மடிகின்ற பொழுதங்கு, மனநோயில் நான் மூழ்கி மடிகின்ற பொழுதங்கு குணமாக்க வருவாயப்பா, என்னை உனதாக்கி அருள்வாயப்பா. மனநோயில் நான் மூழ்கி மடிகின்ற பொழுதங்கு குணமாக்க வருவாயப்பா, என்னை உனதாக்கி அருள்வாயப்பா. தமிழால் உன் புகழ் பாடி தேவா நான் தினம் வாழ வருவாயே திருநாயகா. உலகெல்லாம் இருளாகி உடன் உள்ளோர் சென்றாலும் வழிகாட்டும் ஒளியானவா. உலகெல்லாம் இருளாகி உடன் உள்ளோர் சென்றாலும் வழிகாட்டும் ஒளியானவா. நீதானே எனக்கெல்லாம் நினைவெல்லாம் நீதானே, நீதானே எனக்கெல்லாம் நினைவெல்லாம் நீதானே. நாதா உன் புகழ் பாடுவீன், என்னை நாளெல்லாம் நீ ஆளுவாய். தமிழால் உன் புகழ் பாடி தேவா நான் தினம் வாழ வருவாயே திருநாயகா. பாரம் தருவாயே உருவானவா, பாரம் தருவாயே உருவானவா.